வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். முதல்ல எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எல்லா என்னோட பதிவுகளும் நிறைய பேர் பார்க்குறீங்க. இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் நாம் வந்து ஆடி மாதம் சிறப்பு பாராயணமாக நாம் வந்து திருக்கடையூர் அபிராமி அந்தாதியை சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து எல்லாருக்குமே கிடைச்ச பேருன்னே சொல்லலாம். இது ஆத்தாவோட உத்தரவுன்னு கூட சொல்லலாம். அவளோட உத்தரவுனால தான் இப்போ நாம் இதை பாராயணம் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு நடக்கிறீங்களோ அந்த வேண்டுதல் ஆத்தா நிச்சயமாக நிறைவேற்றி தருவா. வாங்க நம்ம இன்னையோட பதிவில் போகலாம். இந்த இதில் 30, 31, 32, 29 பாடல் பார்த்துருக்கோம் வெற்றிகரமாக. 30வது பாடல் அன்றே தடுத்து என்னை. இதுதான் வந்து பாடலோட ஆரம்பம். இதோட பலன் பார்த்தோம்னா, நமக்கு தொடர்ந்து துன்பமே வந்துகிட்டு இருக்குங்க. எங்களால் ஒரு அடி கூட முன்னாடி எடுத்து வைக்க முடியல, எங்களுக்கு எதை தொட்டாலும் துன்பம் தான், எதை தொட்டாலும் வெற்றியே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த பதிகத்தை பாராயணம் பண்ணுங்க. பாடலை பார்த்துட்டு வந்துருவோம், பின்னாடி அதோட பொருள் விளக்கத்தை பார்க்கலாம். அன்றே தடுத்து என்னை ஆட்கொண்டாய், கொண்டது அல்லவென் கை நன்றே உனக்கு இனி நான் என் செய்யினும் நடுக்கடலுள் சென்றே விழினும் கரையேற்றுகை நின் திருவுள்ளமே, ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. முதல்ல இப்பெல்லாம் நம்ம பாடலை பாட பாட நமக்கு அப்படியே அர்த்தத்தை வந்து ஆத்தா நமக்கே சொல்லிடுறா, இதுதான்ற மாதிரி. இதோட விளக்கத்தை நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த பாடல்ல அபிராமி பட்டர் எப்படி அழகா ஆரம்பிக்கிறார் பாருங்க. அன்றே தடுத்து என்னை ஆட்கொண்டாய். எப்போ அன்றேன்னா என்ன? அவருக்கு ஞானம் வந்தது. எல்லாம் அந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து போதும்னு நினைச்சு ஒரு ஞானம் ஆண்டவன் கொடுப்பான் இல்லையா, உன்னை நான் கரை சேர்த்துவேன். அன்னைக்கு நீ எனக்கு ஞானத்தை கொடுத்து என்னை தடுத்து என்னை ஆட்கொண்ட நீ அல்லவென் கை அன்றே உனக்கு இனி நான் என் செய்யணும், என் கையில இப்ப இனிமே ஒண்ணுமே இல்ல, இதுக்கு மேல் நான் என்ன செய்ய முடியும்? மன்னர் வந்து கேட்டப்ப இந்த உங்களுக்கு வரலாறு புராணம் எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். மன்னர் வந்து கேட்டப்ப இவர் பௌர்ணமி அமாவா இன்னைக்கு என்ன திதின்னு கேட்டப்ப அவர் வந்து பௌர்ணமின்னு சொல்ல, அதுக்கப்புறம் இன்னைக்கு பௌர்ணமி வருமான்னு கேட்டா வரும்னு சொல்ல, இவ்வளவு நடந்து முடிஞ்ச வரைக்கும் நீ எனக்கு அப்ப இருந்த, இப்ப நான் வந்து என்ன செய்யணும், நான் நடுக்கடல்ல போய் விழுந்துட்டேன். நடுக்கடல்னா இந்த இடத்துல உப்பு கடல் கிடையாது, பிறவி பெருங்கடல். அந்த பிறவி பெருங்கடல்ல இருந்து கரையேத்துறது யாரு? நீதான், நின் திருவுள்ளம். என்ன நீ காப்பாத்துவியோ இல்ல கைவிட்டுடுவியோ அது எனக்கு தெரியாது. ஆனா நான் என்ன கேட்கிறேன், ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே. பல உருவமும் அருவமும் இல்லாத என் உமையவள், அதாவது எவ்வளவு உரிமையா அவர் சொல்றா ஆத்தால, உங்ககிட்ட தவிர நான் வேற யாருகிட்ட கேட்க முடியும், என்ன நீ காப்பாத்த வேண்டியது நான் கேட்கறது, என்ன காப்பாத்துன்னு எத்தனாவது பாடல்ல கேட்கிறாரு? 30வது பாடல்ல கேட்கிறாரு. ஆனா அவர் எவ்வளவு அழகா சொல்றாருன்னா, இவ்வளவு கேட்டும் நீ வந்து அன்னைக்கெல்லாம் எனக்கு ஆட்கொண்டுட்டு இன்னைக்கு நான் இவ்வளவு கத்துறேன் கதறேன் இன்னும் நீ நிலா வர வச்சு காட்ட மாட்டேங்கிறியேன்னு கேட்கிறாரு. எப்போ? 30வது பாடல்லையே. இன்னும் எவ்வளவு இருக்கு பாத்துங்க. அதுக்கு பிறகுதான் முழு சரணாகதி. இப்ப பாடல் 31க்கு வந்துருவோமா? உமையும் உமை ஒரு. இந்த பாடலோட பலன் என்ன? மறுமையில் இன்பம் உண்டாக ஓத வேண்டிய பதிகம். மறுமைனா வறுமை. அந்த வறுமையில நமக்கு ஒரு இன்பம் வேணுமா? அதுக்கு ஆத்தா கிட்டதான் சரணடைஞ்சு இந்த பாடலை பாடலாம். பாடலை பார்த்துட்டு வந்துருவோம் வாங்க. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு யமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இதோட விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த பாடல்ல எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு. அதாவது அப்பவே சொல்லிட்டாரு, நமக்கு எல்லாருக்கும் தெரியும் சக்தியும் சிவனும் ஒண்ணு. அவங்க இருக்கிற சேர்ந்து இருக்கிற அந்த இடபாகத்தை வாங்கினதுனால்தான் அர்த்தநாதீஸ்வரன்ற ஒரு அற்புத திருக்காட்சி நம்ம எல்லாம் பார்த்தோம். அப்போ ரெண்டு பேருமே ஒன்னா வந்து யமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். யமையும்னா நான் எதுக்குமே லாயக்கில்ல, என்னையுமே உங்களுக்கு என்னை வந்து அன்பு செய்ய வச்சிட்டீங்களே, என்னை விட பெரிய மகான்கள் அறிஞர்கள் சித்த மகா புருஷர்கள்லாமும் பண்ணியிருக்காங்க, அந்த இதுக்கு நான் தகுதி இல்லாத போது ஆனா என்னையும் அவங்கள ஒருத்தரா என்னை அன்பு செய்ய வச்சிட்டீங்க. இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை. இதுல என்னடா சொல்ல வர்றார்? சமயங்கள் இல்லைன்னா நான் என்ன இனிமே எந்த சமயத்துல அவர் சேர போறதில்லை அப்படி சொல்றீங்கன்னா இது அப்படி கிடையாது. நான் வந்து அதாவது நான் என் பற்றை நான் இழந்து விட்டேன், எனக்கு எந்த பற்றும் உலகப்பற்று வேண்டாம், எனக்கு ஆண்டவனே கதின்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட வந்துட்டேன். இப்போ ஒரு இதுக்கு வந்து எப்படி விளக்கம் சொல்லலாம்னா, இப்போ ஒரு பாதையில போய் ஒரு கோவிலை பாக்குறோம். அந்த கோவில்ல பார்த்துட்டு திருப்பி அதே பாதையில நம்ம வருவோம் இல்லையா? வேற ஒரு பாதையில போவோம். நம்மளோட இலக்கு என்ன? இந்த பாதை போய் கோவிலை பார்க்கணும், சாமி பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த பாதை தேவைப்படுமா? தேவைப்படாது. ரிட்டர்ன் வர்றதுக்கு வேற ஒரு பாதை இருக்குன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி நான் ஒரு வழியில போய் கடவுளான உங்கள்கிட்ட நான் வந்து சேர்ந்துட்டேன். இப்ப எனக்கு அடுத்த ஸ்டேஜ், அடுத்த நிலை தான் வேணுமே ஒழிய மீண்டும் நான் அந்த பழைய பற்றில் நான் போய் சேரப்போவதும் இல்லை. அடுத்து என்ன சொல்றாரு? ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை. ஏன்னா அவரு எல்லா பிறவிகளும் எடுத்து முடிச்சிட்டார். இதுக்கப்புறம் எனக்கு எந்த பிறவியும் வேண்டாம்.
அதனால என்ன வந்து நீங்க ஆட்கொண்டு என் பிரச்சனையிலேருந்து வெளியே வாங்க. அப்புறம் இன்னும் அந்த பாடல்ல இன்னொன்னு சொல்றாரு, இனிமேல் பெண்ணின் மீதும் நான் ஆசை வைக்க போதில்ல, அந்த பெண்களையும் ஆசையிலிருந்து நான் துறக்கப் போகிறேன்னு சொல்றாரு. பாடலின் 32 என்ன? ஆசை கடலில் அகப்பட்டு. அதோட பலன்கள் என்ன? இந்த பாடலை பாடணும்னா துர்மரணங்கள் நிகழாமல் நம்மை காக்கும். இதுக்கு முந்தின பாடல்ல என்ன சொல்ல வர்றாருன்னா, குடும்ப பாரத்தை தாங்க முடியாம கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த பாடலை 31வது பாடலை பதிகம் பண்ணோம்னா அந்த குடும்ப பிரச்சனைல இருந்து நம்ம வெளியில வரலாம். இப்போ 32வது பாடலை பார்த்துட்டு வந்துருவோம். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்த கண் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனே, நின் பாதம் என்னும் வாசக்கமலம் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து நேரியையே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இதோட அர்த்தத்தை பார்த்துட்டு வந்துடலாம், விளக்கத்தை பார்ப்போம் வாங்க. இந்த பாடல்ல ஆசை கடலில் அகப்பட்டு, ஆசைன்னா எல்லாருக்குமே தெரியும். ஆசைன்றது முடிவுடையதா கிடையாது. ஒண்ணு நிறைவேறினா இன்னொன்னு, அப்பா இதை வாங்கிட்டோமா அப்பா அடுத்த. ஸோ ஆசைன்றது ஒரு சமுத்திரம், ஒரு கடல். அந்த கடல்ல நான் அகப்பட்டேன். அதுக்கப்புறம் என்ன சொல்ற, அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனே. அருளற்ற அந்தகன் கை பாசம்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, யமனை பத்தி சொல்றார். அவருக்கு அருள் கிடையாது. ஏன்னா அவருக்கு அருள் இருந்தா யாரோட உயிர்னா எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அவருக்கு பாசம் கிடையாது, பற்று கிடையாது, எதுவும் கிடையாது. வந்தாரு உயிர் எடுத்து போயிட்டே இருப்பார். அந்த அருளற்ற அந்தகன் கை பாசத்தில், பாசக்கயிறு வச்சிருப்பார் இல்லையா, அதுல நான் அல்லல் பட இருந்தேனே. அப்படி இருந்த என்ன, நின் பாதம் என்னும் வாசக்கமலம். அந்த கமலம் அது அவர் பாதத்தை எப்படி சொல்றாரு, அவர் திருவடிய அப்படியே வந்து தாமரை மலர்கள் எப்படி வந்து வாசங்கள், அதாவது தாமரை மலர்களா குவிஞ்சிருக்கிறதுனால அந்த மலருக்கு கூட அவ்வளவு வாசம் இல்லை. ஆனா உன்னுடைய திருவடி ஒரு வாசக்கமலம். அந்த தலைமேல் வலிய வைத்து ஆட்கொண்ட நேசத்தை, அப்படி இருக்கிற உன்னோட திருவடியை என் தலை மேல வச்சு என்னை ஆட்கொண்டியே, அந்த நேசத்தை நான் எப்படி சொல்லுவேன்? ஈசர் பாகத்து நேரிழையே. யார் சொல்றாரு? ஈசரோட சரிசமமா அதுக்கு அவர்கிட்ட நீங்க வாங்கிட்டு அந்த அருளையும் எனக்கு காண்பிச்ச உன்னை எந்த வார்த்தையை சொல்லி நான் உன்னை வந்து பாராட்டுறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு அவ்வளவு அழகா அந்த பாடலை முடிச்சிருக்காரு. இந்த பாடலை முடிச்சுன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அடுத்தது என்ன தெரியுமா? எனக்கு வந்து திருக்கடையூர் அபிராமியோட அந்த கோவிலோட ஆரத்தி எனக்கு கிடைச்சது. சரி, இந்த பாடல்ல அதை நம்ம ஆட் பண்ணுவோம். ஏன்னா 30 பாடல் நம்ம ஓரளவுக்கு நிறைவு செஞ்சிருக்கோம். 100 பாடல்ல 32 பாடல் வந்துட்டோம், ஒரு 25 to 30%. So அதை தான் இப்போ நான் உங்களுக்கு அந்த வீடியோ தான் இப்போ அட்டாச் பண்ணியிருக்கேன். எனக்கு கிடைச்சது மக்களாகிய உங்களுக்கும் அதை நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். இது திருக்கடையூர் அபிராமியான்னு எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு வீடியோவில் வந்தது.
நான் இது போடுறத பார்த்து ஒருத்தவங்க எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்தாப்பா திருக்கடையூர் அபிராமியே எங்களுக்கு கிடைச்சிது. ஏன்னா அவ்வளோ பெரிய கோவிலில் வீடியோ எடுக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஆனால் அம்பாள் எல்லாமே ஒன்று தானே. இது திருக்கடையூர் அபிராமியே இல்லைன்னா கூட இருக்கட்டுமே, அந்த அம்பாளை பாருங்க, எல்லா அம்பாளும் நமக்கு ஒன்று தான். அபிராமி பட்டர் என்ன சொல்றார்? எந்த உருவம் நீ எடுத்தாலும் நான் எந்த கடவுளை முருகரை பார்த்தாலும் நீ எனக்கு அப்படிதான் தெரிவேன்னும் போது, நம்ம இது அம்பாளை பார்க்கும்போது நம்ம இந்த அம்பாளே நம்மளோட திருக்கடையூர் அபிராமியை நம்ம நினைச்சுக்குவோம். இது நமக்கு கிடைச்சதே அம்பாளோட இதுதான் சொல்லணும். ஸோ கண்டிப்பா உங்களுக்கும் அம்பாளோட அனுகிரகம் கிடைக்கணும், அவளோட அருளாசி கிடைக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண.